அழகிய குளிர்ச்சியும் ஆழ்ந்த அறிவும் நிறைந்த கருத்தாளமும் புசிப்போரை வசிக்கும் திறனும் வழிகாட்டும் ஒளி வெளிச்சமும் அவர் எழுத்தில் உண்டு. பக்தர்களை புத்தராக்கும் உம் கவிதை, கோழையை வீரனாக்கும் உம் கவிதை, கருத்து புதையல் உம் கவிதை, கொள்கை விளக்கம் உம் கவிதை, மாணவரை முனைவராக்கும் உம் கவிதை. நம் தமிழ் நம் தமிழ் என்றாய், நற்றமிழ் மனம் கமழும் தேனென்றாய், நாற்றிசை தமிழால் வென்றாய், நால்வர்ணம் தீதென்றாய், நமக்கு எல்லாம் பகுத்தறிவே காவலென்றாய், காணாத கடவுளை சாடி சாத்திர குப்பையை அகற்றி பெண்ணடிமை போக்கி சமூக நீதி போற்றும் உம் கவிதை. உம் கவிதை வாசித்து புத்துலகை புது பார்வையோடு பார்க்கிறோம். பாரதிதாசனார் கவிதை புத்துலகப் பாதை. படிப்போம், படைப்போம், ஆதிக்கமற்ற சமூகம். நன்றி, வணக்கம்.